இந்த தேர்தல்களுக்கு முகம் கொடுக்காமல் இன்னும் சில காலம் சில ஆண்டுகள் இந்த ஆட்சியில் இருந்துவிட வேண்டும் என்ற ஒரு நோக்கம் அவர்களுக்குள் இருக்கின்றது. அதன் பிரதான காரணம் என்னவென்றால், நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும் தேர்தல் ஒன்றுக்கு சென்றால் அவர்கள் படுதோல்வி அடைவார்கள் என்பதை அவர்கள் நன்கு அறிவார்கள். ஆறு ஆண்டு என்று இருக்கும் இடத்திலே ஐந்து ஆண்டை மாற்றுவதற்கான ஒரு வாக்கெடுப்பை பாராளுமன்றத்திற்குள் செய்து ஒரு அமைச்சரவை அங்கீகாரத்தை பெற்று அதனை மாற்றுவதற்கான ஒரு முயற்சியை செய்ய வேண்டும் என்று பாராளுமன்ற அமைச்சரவை அங்கீகாரம் ஒன்றை கோரியிருந்தது. இந்த மாதிரியான விடயங்களை மாற்றும் பொழுது நிச்சயமாக மக்கள் ஆணையை பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இதில் இரண்டு திட்டங்கள் ஒளிந்திருக்கலாம். ஒன்று, இவர்கள் மீண்டும் மக்கள் ஆணைக்கு செல்ல வேண்டும் என்ற தீர்ப்பை நீதிமன்றம் தெரிவித்தால் தேர்தல் ஆணையத்திற்கு ஜனாதிபதி தேர்தலினுடைய திகதியை அறிவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். எனவே இப்படி குழப்பங்களை தோற்றுவித்து தேர்தலை எப்படியாவது பின்னுக்கு போட வேண்டும் என்ற திட்டத்தை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு வழமை போல் அவரது பாணியில் அந்த கேம் அரசியல் என்றதை இன்று செய்து கொண்டிருக்கின்றார்கள்.